அந்த விஷயத்துல அவ்வளோ தெரியல. அ அது நான் சீரியஸ்லி எனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியல உண்மையிலுமே. ஏன்னா அ ஆனா கொஞ்சம் தவிர்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்து ஆண்கள்.
பொருள் சொல்லுவாங்க சார்.
பொருள் நீங்க இரும்புன்னு
பொருள், இரும்பு பொருள்.
சார்
ஆனா பெண்களை நம்ம வந்து ரொம்ப ஈஸியா அவங்கள காட்டிடுறோம். ஆனா அவங்க வந்து படத்தை பார்க்கும்போது ஈஸியா வந்து ஆண்களோட மனசுல தேஞ்சு போயிடுறாங்க. ஒரு பண்
நிறைய ஒர்க் அவுட் பண்ணி அந்த இது கொண்டு வந்தோம். ஸோ எனக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
டைரக்டர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த எடுத்த படம்.
மக்கள் விரும்புறாங்கன்னா
இல்ல, அப்ப நான் ஒரு பெரிய டேரக்டரா இருந்தா நான் என்ன படம் வருது பார்த்துட்டு நான் வந்து விட சொல்லுவேன் சார். சின்ன படம் வந்து நான் வழி விட்டுருவேன் சார். கண்டிப்பா.
அப்புறம் இப்பெல்லாம் டிஸ்கஷனுக்கு கூட அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்லாம் வச்சுக்கிறீங்களா?
இருக்கு சார், இருக்கு
ஏன் கேட்குறேன்னா நெய்வேலி
பொருட்களை வந்து காட்டி தான் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலே அது வந்து அவங்களே இன்னும் தவிர்க்க சொல்லி எந்த ஒரு அறிக்கையுமே விடல. நீங்க வந்து போதைப் பொருட்களுக்கு எதிரான எதிரான ஒரு படம் எடுத்துருக்கீங்க. நீங்க சமூகத்துல இந்த படம் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சார். அது நீங்க படம் போய் ரீ நான் இங்கே நிற்கிற காரணமான எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் முதல்ல thank பண்ணிக்கிறேன். அப்புறம் என்னோட ப்ரொடியூசர் thank பண்ணிக்கிறேன். என் படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அப்புறம் வியான் வெஞ்சர்ஸ் வினோத் ராஜன் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் நான் நான் இங்கே சாத்தியமே கிடையாது. எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன்.
சார், இப்போ என்னன்னா கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா? அந்த ஒன் எயிட் ஒன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கினீங்களா? இப்போ ஒரு வேளை நீங்க ஸ்க்ரீனிங் பண்ணும்போது இந்த லாஸ்டிங் வரும்போது எப்படி நீங்க பர்மிஷன் வாங்காம பண்ண விஷயம் ஒன்று இருக்குல்ல, வாங்கி வாங்குனீங்களா இல்லை நார்மலாக அது போடலாமா?
இல்லை சார், நார்மலாக போடலாம் சார், போடலாம் சார்.
இல்லை இல்லை அது என்னன்னா ஏதாவது எதிர்ப்பு வந்தா, ஏன்னா பெண்கள் வந்து இன்னும் கூட அந்த நம்பர் யாரும் நோட் பண்ணியிருக்கல.
ஆமாம் சார்.
ஸோ அது வந்து நீங்க மென்ஷன் பண்ணி காட்ட போறீங்களா இல்லை ஏதாவது வந்து மினிஸ்டர்ஸ் யாராவது வந்து படம் பார்க்க போறாங்களா?
இல்லை சார், மென்ஷன் பண்ணி காட்டுறோம் சார். ஆமாம்
சார், தொடர்ந்து தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா மது, கஞ்சா இந்த மாதிரி போதைகளால நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களும் இன்னைக்கு சிகரெட் அடிக்கிற நிலைமையில கொண்டு வந்து தள்ளப்பட்டிருக்கு நம்ம இந்தியாவில. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? இது என்ன மாதிரி தடுக்கலாம்? இது அரசுக்கு நீங்க என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்க?
சார், அது யார் தடுத்தாலும் அது தடுக்க முடியாது சார். அவங்கவுங்க மனசில் தோன்றதை அவங்க பண்ணால் சார் உண்டு. நான் விட போகிற ஒரு பழக்கத்தை விட்டு அப்படி நினச்சா மட்டும் சார் விட முடியாது சார். யார் எப்படி அட்வைஸ் பண்ணுறாலும் அது ப்ரூவ் பண்ண முடியாது சார்.
சார், பொதுவாக படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஹீரோயின்ஸ் தான் வர மாட்டாங்க. ஹீரோயின் வந்திருக்காங்க, ரெண்டு பேருமே வந்திருக்கிறாங்க. நான் ஆனந்த் நாக்கர் நான் அவர் ஒரு நல்ல படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன் வரல?
சார் இல்லை சார், அவர் ரொம்ப சப்போர்ட்டிவ் தான் சார். அவர் ஷூட்டில் இருக்கார், அவரால் வர முடியல சார். அவரால் சார்.
நீங்க வெளியூர்ல இருக்காரு.
ஆமாம், சேலத்தில் ஏற்காட்டில் ஷூட்டில் இருக்காரு.
நீங்க படம் போடுறதுக்கு முன்னாடி சொன்னீங்களா? நான் ஒரே முழுக்க முழுக்க ஹீரோவா இருக்காரு, வரலாமே.
நான் சொன்னேன் சார், நான் நான் சொன்னேன் சார், நான் சொன்னேன் சார் அவர்கிட்ட. அவர் அவரும் ட்ரை பண்ணார், பட் ஆனால் அவர் வர முடியல சார்.
சார், மனோபாலா கிட்ட நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அவர் வந்து இது மாதிரி வந்து த்ரில்லர் சேனல்லாம் மேக்ஸிமம் எடுக்க மாட்டார். ஜாலியான ஒரு கேரக்டர் ஜாலியாக எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஸ்டோரிலாம் அவருக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணீங்களா? இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா அவர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு.
இல்லை சார், நான் அவர்கிட்ட இருக்கும்போது அவர் எடிட்டராக ஒர்க் பண்ணேன் சார். அந்த யூடியூப் சேனல் எடிட்டராக ஒர்க் பண்ணேன். ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணவே இல்லை சார். அதுக்கப்புறம் தான் அவர் இறந்ததுக்கப்புறம் தான் வந்து படம் அந்த டேரக்ஷன் ஃபீல்டில் வந்து ஸ்டார்ட்.
தமிழ் பெண்கள் அவ்வளோ இருக்கும்போது இலங்கை பெண்களை சூஸ் பண்ண காரணம்
சார் கரெக்ட், கதை கரெக்டாக இருந்தாங்க சார். அவங்க அப்போ தான் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்தாங்க. அதனால அவங்கள சூஸ் பண்ணோம் சார்.
இலங்கை தமிழ் பெண் தானே அவங்க?
ஆமாம், தமிழ் பெண் தான் சார் அவங்க. அவங்க தமிழ் பெண் தான்.
மேடம் உங்கள்கிட்ட தான் அவர் கேட்ட கேள்வி தான் நான் அதை வச்சிருந்தேன். அதாவது மது மது இது மட்டும் இல்லை, கிரைம் கிரைம் இதெல்லாமும் படத்துல இருக்குது.
இன்னும் இருக்கு வாங்க
நல்லாவே பண்ணியிருக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலில் இருந்து செகண்ட் ஹாஃபும் பக்கம். ஆனால் என்ன ஒண்ணுன்னா, இன்னைக்கு பெண்களும் பயங்கரமா மதுவில் இருக்காங்க. இப்ப நாம பாருக்கு போனா நமக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, அந்த லெவல் போயிட்டு இருக்குது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வெறும் ஆண்களை மட்டுமே மதுவால சமூகத்தை சீரழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
மாறிட்டு இருக்குது, அதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
எனக்கு அந்த விஷயத்துல அவ்வளோ தெரியல. அ அது நான் சீரியஸ்லி எனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியல உண்மையிலுமே. ஏன்னா அ ஆனா கொஞ்சம் தவிர்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்து ஆண்களுக்கு ந- மேல தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கணும். பட் நம்ம எப்பவுமே ஆண்களுக்கு மேலா நல்ல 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 சிந்தனையில இருக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தவிர்க்கலாம்னா லார்ஜுக்கு பதிலாக சுமாலா போடலாமா?
இல்லை, அது குடும்ப சூழ்நிலைக்கும் பொறுத்து இருக்குது.
ஐயோ! அப்படி இல்ல.
குடும்ப பெண்கள் வளர்ச்சி
கொஞ்சம் கொஞ்சமா இல்ல இப்ப பாக்குறப்ப நமக்கே நாளைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் எப்படி அந்த ஊர்ல வாழும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது பொம்பளை பிள்ளைய பார்த்ததுனால.
அ கண்டிப்பா. கண்டிப்பா. அது தப் மு முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது.
மேடம், லியோக்கு முன்னாடி படம் நடிச்ச படமா இது, இல்லை வந்து அதுக்கு முன்னாடி வந்த படம்?
அ இது லியோ பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணின படம்.
மூணு வருஷம் ஆகுதுன்றாங்க.
மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆமா, லியோ ப
ஆமா, மூணு வருஷம் வெயிட் பண்ணும்போது எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் படம் நம்மளோட ஹீரோவா நடிச்சிருக்கோம்.
ஆமா. நான் ஃபர்ஸ்ட்டு இதுதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். த்ரீ இயர்ஸ் ஆயிட்டுது. இவ்வளோ இயர்ஸ் ஆயிட்டே நமக்கே அதில பார்க்கும்போது நிறைய வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். பட் அதுக்கு முன்னுக்கு ஒரு படம், அ அதுக்கு பிறகு நான் ஹீரோயினா பண்ண படம் உசுரேன்னு சொல்லி அது ரிலீஸ் ஆயிட்டு. பட் நான் இதுதான் Arivaan தான் ஃபர்ஸ்ட்டா ஹீரோயினா பண்ண படம். ஸோ அது இப்போ தான் ரிலீஸ் ஆகுது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜேர்னலிஸ்டாக நடிச்சிருக்கீங்க. ஜேர்னலிஸ்ட்னாவே மேக்ஸிமம் எல்லாருமே வந்து media கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா? யாரை பார்த்து கற்றுக்கினீங்க?
ஆக்சுவலி நான் வந்து அதுக்கு முன்னுக்கே ஜேர்னலிஸ்ட் தான். ஆமா.
இல்லைங்க, அங்கே அதனால பழக்கமாக இருந்தது.
ஸ்ரீலங்கால. அதால கொஞ்சம் அந்த மைக்கு, அந்த கேமரா அதெல்லாம் கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு.
சார், அறிவான்ங்கிற டைட்டில் உண்மையா அருமையா யோசிச்சிருக்கீங்க.
ம்.
ஆனா அதுக்கு வந்து கிளைமாக்ஸ் கிட்ட கரெக்டா இருந்தது. ஏன்னா ஒரு குற்றவாளியை மறந்துட்டே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடந்தீங்கன்னா அவ்வளவு அழகா எடுத்துட்டு போயிருந்தீங்க. கிளைமாக்ஸ் நல்லா தான் இருந்தது. அது சினிமாவுக்காக அப்படி.
ஆமாம் சார். அந்த
ஏன்னா அவர் அந்த பையனை மட்டுமே பாக்குறாரு, பின்னாடி வந்து குத்த போறது யாருங்கிறத பார்க்காம இருக்கிறாரு ஹீரோ. அது எப்படி? அதே மாதிரி அந்த பொருள் இரும்புன்னு துப்பாக்கி இது வரைக்கும் நான் எந்த படத்தையும் அது வைக்கணும்னு அப்படி வச்சுக்கலாம், இல்லை நெய்வேலி பக்கம் அந்த மாதிரி வார்த்தை புழக்கத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார், பொருள் சொல்லுவாங்க சார்.
பொருள்னு சொல்லுவாங்க, நீங்க இரும்புன்னு.
பொருள், இரும்பு பொருள்
இருக்கும்.
ஆனா பெண்களை நம்ம வந்து ரொம்ப ஈஸியா அவங்களை காட்டிடுறோம். ஆனா அவங்க வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ஈஸியா வந்து ஆண்களோட மனசை சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஒருத்தர் பண்ண தப்பையே இன்னொருத்தர் மேல போடுற அளவுக்கு இருக்கு. அதெல்லாம் உண்மையா?
சார். அது அவங்களோட மென்டாலிட்டி பொறுத்து
இப்ப நீங்க தானே ஸ்டோரி இருக்கு.
ரோஷினி மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி. வில்லனிக் ஹீரோயினா அவங்க ஹீரோயின், நீங்க வில்லனிக் ஹீரோயின் இல்லையா? எப்படி ஃபீல் பண்ணீங்க? இத்தனை கொலையா நீங்க தான் பண்ணணும்னு உங்கள்கிட்ட கதை சொல்றப்ப எப்படி இருந்தது?
ரொம்ப சேலஞ்சிங்காக ஸ்டோரி சொன்னப்போ எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலி இந்த மூவிக்குள்ளே நான் எப்படி வந்தேன்ற அந்த ஸ்டோரி சொன்னால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பரதநாட்டியம் டான்ஸர். ஸோ ஒரு இன்னொரு மூவிக்கு வந்து டான்சர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் போய் பண்ணும்போது அருண் சார் வந்து அந்த மூவியில் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர் பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு கேமரா ஃபேஸ் இருக்குது, பரதநாட்டியம் டான்ஸர் கூட, ஸோ எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, நான் பண்ணுவேனா அப்படின்றது. அப்புறம் ஒரு ஒரு சில ஆடிஷன்ஸ்லாம் போனதுக்கப்புறம், அப்புறம் இந்த கதை கேட்டதுக்கப்புறம் ஓகே இது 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 பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம நல்ல ஒரு மெசேஜ் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ அந்த சீன்ஸை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த இமோஷன்ஸ், நம்ம ஒரு கொலை பண்ணியிருக்கோம், அஞ்சு கொலை பண்ணியிருக்கோம், இவ்வளோ சைக்காலஜிக்கலாக அஃபெக்டான ஒரு பொண்ணாக போர்ட்ரே பண்ணுறதுக்கு பயங்கரமாக சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அருண் சாருமே நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு, கொஞ்சம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி அந்த இது கொண்டு வந்தோம். ஸோ எனக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
டேரக்டர் சார் ஒரு நிமிஷம், டேரக்டர் சார் ஒரு நிமிஷம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த எடுத்த படம்
நேரம்
சைலன்ஸ் சைலன்ஸ் சார். போட்டுருங்க சார்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போதான் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் லென்த்துனா யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டு ஹீரோயின் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஒரு அவர் வந்து இப்போதான் ஹீரோ ஆகுறாரு, அவர் ஏன் வரல? ஏன்னா வந்து media இல்லாம வந்து அவர் கிடையாது. நீங்க என்னதான் வந்து சொன்னாலும் பெருசா இந்த படத்துல அவர் தான் ஹீரோ லீடு, அவர் ஏன் வரல?
ஆமாம் சார், அதான்
எக்ஸ்கியூஸ் என்னதான் இருக்கட்டும் சார், தப்பு கிடையாது. media மீட் பண்ணாம நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்த படம் நீங்க எப்படி பாப்பீங்க பண்ணுவீங்க?
கரெக்டாக தான் சார் கேட்குற கரெக்டு
சரி, நீங்க அவர் என்ன சொன்னார் அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ?
சார். நான் அவர்கிட்ட ஒரு டூ டேஸ் முன்னாடி பிஃபோர் பண்ணேன் சார், இன்ஃபார்ம் பண்ணேன் சார், இது மாதிரி interviews இருக்குது சொன்னேன் சார். வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. செல்வராகவன் படம் சார் சார் ஷூட்டில் இருக்கார் அவர். ஸோ அவர் வந்து கிளைமேக்ஸ் ஷூட்டிங் போயிட்டு இருக்கனால என்னால் வர முடியாது, நான் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வேணா படம் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சரி சார்.
இதான் சார் ஆக்சுவலி நடந்தது.
சார் ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு அது மாதிரி இந்த ரீ ரிலீஸ் படங்களை பத்தி நீங்க ஒரு டைரக்டர், இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உங்க படம் ரீ ரிலீஸ் ஆனா வேணாம்னு சொல்லுவீங்க.
ம் சார்
ஒரு தடவை ரிலீஸ்
இல்ல உங்க கருத்தை சொல்லுங்க.
சார் நான் ஆப்வியஸ்லி ஓகேன்னு தான் சார் சொல்லுவேன். அது உண்மை ட்ரூட்டாக சொல்கிறேன், ஓகே பண்ணலாம் தான் சார் சொல்லுவேன்
ஏன்னா இவ்வளவு நாள் டிவியில ஓடிடிலாம் ஓடியும் அந்த படங்களை பார்க்க மக்கள் விரும்புறாங்கன்னா,
சார். அது அப்போ வந்து நான் ஒரு பெரிய இல்லை அப்போ நான் ஒரு பெரிய டேரக்டராக இருந்தால் நான் என்ன படம் வருது பார்த்துட்டு நான் வந்து விட சொல்லுவேன் சார். சின்ன படம் வந்து நான் வெளி விட்டுருவேன் சார் கண்டிப்பாக.
அப்புறம் இப்பெல்லாம் டிஸ்கஷன் கூட அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்லாம் வச்சுக்கிறீங்களா?
இருக்கு சார், இருக்கு சார்.
ஏன் கேட்குறேன்னா, இந்த நெய்வேலி மாதிரி சிட்டி இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும், ஏசியும் டிஎஸ்பியும் பேசிட்டு இருந்ததா?
ஆ ம் ம்
அப்படி வராது. ஏன்னா எஸ்பி டிஎஸ்பி, ஏசி டிசி.
ம்
இங்கே நம்ம மாநகராட்சிக்கு ஏசி டிசிலாம் இருப்பாங்க கமிஷனருக்கு அப்புறம்.
அது எப்படி மிஸ் பண்றீங்க அந்த மாதிரி? ஏன்னா அருமையான படம் எடுத்திருக்கீங்க, crime subject, police orient subject. இது விசாரிக்காம விட்டீங்களா இல்லை மிஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை சார், நான் மிஸ் பண்ணுறேன் சார், ஓப்பனாக சொல்கிறேன் சார், நான் தப்பு தான் சார்.
சார் இயக்குனர் சார், அதாவது இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில போதைப் பொருள் கலாச்சாரத்தை வந்து சினிமாவை இன்னைக்கு வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கு.
ம்
ரஜினி, கமல், விஜய், அஜித் எல்லாரும் படங்கள்லயும் வந்து இன்னைக்கு போதைப் பொருட்களை வந்து காட்டி தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலே அது வந்து அவங்களே இன்னும் தவிர்க்க சொல்லி எந்த ஒரு அறிக்கையுமே விடல. நீங்க வந்து போதைப் பொருட்களுக்கு எதிரான எதிரான ஒரு படம் எடுத்திருக்கீங்க. நீங்க சமூகத்துல இந்த படம் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது சார்?
சார், அது நீங்கள் படம் போய் ரீச் ஆகிறத பொறுத்து சார் சார் இருக்குது. எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அவங்க புரிஞ்சிக்கிற விதத்துல சார் இருக்குது ஒரு விஷயமே. நான் போய் நீ குடிக்காத, சரக்கு அடிக்காத சொன்னால் யாரும் கேட்க போகிறது இல்லை. தானே அடிபட்டு ஒரு விஷயத்தை திருந்துவாங்களே சார், அப்போ தான் சார் அதுக்கு ஒரு முடிவு வரும். அது வரைக்கும் அதுக்கு முடிவே கிடையாது sir.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.